அபிஷியலாக அமெரிக்க அதிபரே முதல் கட்ட சமாதான ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிட்டது என்பதை தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் இந்த வார இறுதிக்குள்ளாக உடனடியாக தானும் மத்திய கிழக்குக்கு வர இருப்பதாகவும் இந்த சமாதான உடன்படிக்கைகளை சிறப்பாக நடைமுறைப்படுத்துவதற்கான பயணமாக தன்னுடைய பயணம் இருக்கும் என்பதையும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய செய்தியிலே சொல்லியிருப்பது மாத்திரமல்லாமல், எதிர்வருகிற 72 மணி நேரங்களுக்கு பிறகு, அதாவது 3 நாட்களுக்கு பிறகு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் உயிரோடு இருக்கக்கூடிய பணைய கைதிகளை விடுதலை செய்வார்கள் முதல் கட்டமாக. அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமும் தன்னிடம் இருக்கக்கூடிய பாலஸ்தீன அப்பாவிகளை விடுதலை செய்வார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த முதல் கட்ட அனௌன்ஸ்மெண்ட்ல விவரமான செய்திகள் இன்னும் வெளியாகல. எத்தனை பேரை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் விடுதலை செய்ய இருக்கிறார்கள், அதே போன்று இஸ்ரேல் எத்தனை பேரை விடுதலை செய்ய இருக்கிறது, எந்த இடத்துல இது நடக்க போகிறது என்கிற செய்திகள் இன்னும் வெளிவராத நேரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள்ல மேலதிகமாக என்ன சொல்றாருன்னு சொன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரும் இஸ்ரேலும் முதல் கட்ட அமைதி ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டிருக்கிறார்கள். சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிற அனைவரும் மிக விரைவாக விடுதலை செய்யப்படுவார்கள். இஸ்ரேல் தங்களுடைய படைகளை ஒப்புக்கொள்ளப்பட்ட பகுதி வரைக்கும் பின்வாங்கும். இதுல இரண்டு தரப்புமே முதல் கட்டத்தில் ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்திருக்கிறாங்க. நாங்க உயிருள்ளவர்களை விடுதலை செய்வோம், அந்த விடுதலை செய்கிற அதே நேரத்தில் இஸ்ரேல் இந்த எல்லை வரைக்கும் பின்வாங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த எல்லை தொடர்பான விவரங்கள் இன்னும் வெளியாகல. அது வெளியாகிற போது நாமும் அதை எப்படி அவங்க எந்த இடத்துக்கு வெளியாக இருக்கிறாங்கிறத தமிழ் மொழியில உங்களுக்கு கொண்டு வந்து தர தயாராக இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு வலுவான நீடித்த அமைதிக்கான முதல் படி இது என்று சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருக்கிறார். அது மட்டுமல்லாம இந்த யுத்த நிறுத்தம்ங்கிறது நிரந்தர யுத்த நிறுத்தத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒன்று. காசாவை முதல் கட்ட ஒப்பந்தம் முடிவடைந்த உடனேயே கட்டியெழுப்புவதற்கான வேலைகளை நாங்கள் செய்ய இருக்கிறோம். அதாவது காசாவுக்குள்ள உணவு மருந்துகள் உடனடியாக அனுப்பப்படுகிற அதே நேரத்தில் காசாவினுடைய இடிபாடுகளை அகற்றுவதற்கான கனரக வெஹிக்கிள்ஸும் உள்ள அனுப்பப்படும், புல்டோசர் மாதிரியான வெஹிக்கிள் எல்லாம் உள்ள அனுப்பப்படும் என்கிற செய்திகளை எல்லாம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரும் இது தொடர்பாக தங்களுடைய அறிக்கையை உடனடியாக வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒப்பந்தம் காசா மீதான யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறது. அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் உடனடியாக காசாவினுடைய எல்லைகளிலிருந்து விலக வேண்டும், உதவிகள் உள்ளே நுழைய வேண்டும், கைதிகள் பரிமாற்றம் நடைபெற வேண்டும் என்பதுதான் இந்த ஒப்பந்தம் விதித்திருக்கக்கூடிய நிபந்தனைகளாக இருக்கிறது. ஒப்பந்தத்தின் நிபந்தனைகளை முழுமையாக செயல்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இஸ்ரேலும் இதை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். இதற்கு அமெரிக்கா தான் பொறுப்பாக இருக்க வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மேலதிகமாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, எங்களுடைய மக்களின் தேசிய உரிமைகளை நாங்கள் ஒருபோதும் கைவிடப் போவதில்லை.